YMCA உடற்கல்வி கல்லூரி சார்பில் கல்லூரிகளுக்கான 2025-26 போட்டிகள் நடைபெற்றது. சென்னை YMCA மைதானத்தில் YMCA உடற்கல்வி சார்பில் கல்லூரிகளுக்கு இடையிலான போட்டிகள் 2025-26 13/10/2025 காலை 8:30 மணி அளவில் தொடங்கியது. இப்போட்டியில் கூடைப்பந்து, குத்துச்சண்டை, கால்பந்து, ஹாக்கி, கொக்கோ, நீச்சல், வாட்டர் போலோ உள்ளிட்ட போட்டிகள் 13/10/2025 முதல் 15/10/2025 வரை நடைபெற இருக்கின்றது. இப்போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து 15 கல்லூரிகளில் இருந்து 600 மாணவ மாணவிகள் பங்கேற்று விளையாடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி உறுப்பினர்கள் செயல் அலுவலர் திரு மேகநாத் ரெட்டி IAS அவர்கள் கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். தொடர்ந்து மேடையில் பேசிய அவர், தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறைக்கு 160 கோடி ஒதுக்கி சுமார் 5000 விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை உருவாக்கியுள்ளார்கள். இதுவரையில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் விளையாட்டுத்துறைக்கு என்று இவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்றும், எனவே மாணவ மாணவிகள் விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும், அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என கூறினார். மேலும் வேறு மாநிலத்தில் விளையாட்டில் பங்கு பெறுகின்றவர்களுக்கு மாநில அளவில் சான்றிதழ்கள் வழங்குவதில்லை என்றும், இது தமிழகத்தில் மட்டும்தான் நடைபெற்று வருகிறது. இந்த சான்றிதழ்கள் அவருடைய வேலை வாய்ப்புக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் விளையாட்டில் பங்கு பெற்று வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு தமிழக அரசு ஊக்கத்தொகை வழங்கி வருகின்றது. இது மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மிகவும் உதவியாக இருந்து வருகின்றது. விளையாட்டில் கவனம் செலுத்தினால் அவர்களுடைய வாழ்வில் பல்வேறு சாதனைகளை படைத்து ஏதுவாக அமையும் என்றும் கூறினார். இந்த நிகழ்வில் விளையாட்டுத்துறை செயலாளர் டாக்டர் செல்வி, நிர்வாக அதிகாரி டி ஜான் சுதர்சன், உதவி பேராசிரியர் அமைப்பு செயலாளர் டாக்டர் ஏ மெர்லின் தங்கவேல் டேனியல் உட்பட்ட YMCA உடற்கல்வி கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.